ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம செடியில் ஒரு கத்திரிக்காய் காய்ச்சிருக்கு. வாங்க அதை பறித்து கத்திரிக்காய் கிரேவி செய்யலாம். இங்கே பார்த்தீங்களா, நம்ம கத்திரிக்காயில் செடியில் ஒரே கத்திரிக்காய் ஒன்று காய்ச்சிருக்கு. வாங்க பறிக்கலாம். வாங்க கத்திரிக்காய் பறிக்கலாம். வாங்க கத்திரிக்காய் பறிக்கலாமா? சொல்கிறேன். இங்கே பாருங்கள், நம்ம முள்ளங்கி செடியும் போட்டிருக்கோம். அது பக்கத்தாலேயே ஒரு சின்னதாக ஒரு கத்திரிக்காய் செடி, அதுக்கப்புறம் இன்னொரு கத்திரிக்காய் செடி வச்சுருக்கோம். பார்க்கலாம் எத்தனை காய் காய்க்குதுன்னு. நம்ம கத்திரிக்காவை அப்படியே வாஷ் பண்ணிக்கலாம், கட் பண்ணிக்கலாம். கத்திரிக்காய் மட்டும் கட் பண்ணால் போதும், ஏன்னா அதுக்கு தேவையான எல்லாமே ஆல்ரெடி நான் கட் பண்ணி வச்சுட்டேன். நம்ம சின்ன சின்ன பீஸாக போட்டுக்கலாம், ஏன்னா ஒரு கத்திரிக்காய் தானே இருக்குது. இப்போ நம்ம கட் பண்ண கத்திரிக்காய் வந்து இதில் எடுத்து வச்சுக்கலாம். மேலே வச்சுக்கலாம், லைட்டாக சிம்மில் வச்சுக்கலாம். நம்ம தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். நம்ம கடுகு போட்டுக்கலாம். எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ நம்ம வெங்காயம், கருவேப்பிலை எல்லாம் போட்டுக்கலாம். நம்ம நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போது நம்ம தக்காளி போட்டுக்கலாம். நம்ம நல்லா வெங்காயத்தை நல்லா வதக்கிடலாம். அடுத்தது தேவையான அளவு கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். வதக்கிக்கலாம். பாருங்க, தக்காளி நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சிருக்கிற கத்திரிக்காவை போட்டுக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இப்போது கொஞ்சம் நல்லா வதங்கியிருக்கு. இதுக்கப்புறம் நம்ம மசாலாலாம் போட்டுக்கலாம். கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டுக்கலாம், கொஞ்சமாக மிளகாப்பொடி போட்டுக்கலாம். இது பேர் என்ன, மல்லித்தூளா? இதை மட்டும் அப்படியே கொஞ்சமாக லைட்டாக தண்ணி ஊற்றிக்கலாம். நேரம் லைட்டாக கொதிக்கட்டும், அது வரைக்கும் விடலாம். நான் பாருங்கள், நல்லா வணங்கி எண்ணெய் மேலே வந்துச்சு பார்த்தீங்களா? அவ்வளோதான், முடிஞ்சிச்சு. நம்ம ஆஃப் பண்ணிடலாம். நம்ம எடுத்து இப்போது டேஸ்ட்டு பார்க்கலாம். இப்போது நம்ம சாப்பிட்டு பார்க்கலாம்.